முருகேஸ்வரி சரவணகுமார். எங்கள் ஊர் வந்து கட்லாங்குளம் கட்லாங்குளம் நரிக்குடி ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம், திருச்சுழி தாலுகா. எங்கள் ஊரில் வந்து இந்த செல் மூலியமாக இந்த சோலார் இது போடுறத பார்த்தோம்.
நாங்கள் பார்த்தோம். நாங்கள் போர் போட்டு நான் நான் போட்டோம்.
போர் போட்டிருக்கோம் போர் போர் போட்டிருக்கேன். போட்டதுனால இப்போ சோலார் இதில் செல்லில் ஆர்ட்ரு பார்த்து அவ பத்தாயிரரூபா மட்டும் தான் அட்வான்ஸ் கொடுத்தோம்.
அது பேசணும்.
நேரில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு பத்தாயிரரூபா அட்வான்ஸ் கொடுத்தாங்க.
பார்த்துட்டு அட்வான்ஸ் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஆமாம், கொடுத்தாங்க.
கொடுத்துட்டு அவங்களே வந்து பொருளை பூரா எல்லாமே நல்லா மாட்டிட்டு தரமாக தான் மாட்டியிருக்காங்க.
ஒரு பார்த்து
மூன்றரை ஜிபி மோட்ரு இறக்கிருக்காங்க.
நல்ல
இறக்கி நல்லா தான் இருக்குது. முந்நூறு அடிக்கு இறக்கிருக்காங்க.
பைப்பு பைப் பைப்பு நல்லா வருது.
தண்ணி நல்லா வருது.
தண்ணி நல்லா செஞ்சுருக்காங்க.
பரவாயில்ல, தரமாக தான் நல்லா செஞ்சுருக்காங்க.
நல்லா இருக்கு தண்ணி.
நல்லா நல்லா வருது.
இந்த மாதிரி பார்த்து நீ அடுத்து இதை பார்த்து போய் நீங்கள் பயமெல்லாம் போடலாம்.
தென் இல்லை போடலாம்.
நல்லா தண்ணி நல்லா இதை கட்டி நல்லா கிடக்கு.
சூரிய ஒளி எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கு தக்கன தண்ணி நல்லா ப்ரெஷராக தள்ளும்.
சூரிய என்ன கூடணும்னா இதை கட்டி நல்லா கிடைக்கும்.
என்ன கம்பெனி?
போக போக வெயில் அடிக்க அடிக்க இதை நல்லா கிடைக்கும்.
ஆ, கேடெக் கம்பெனி. நல்ல கம்பெனி.
நல்ல கம்பெனி
யாரும் பயப்பட வேணாம். நல்லா தரமாக தான் இருக்குது.
கம்பெனி
வாங்கி இந்த கம்பெனி நல்லா செய்யுங்க. நல்லா தான் சோலார் இருக்குது.
சோலார்.
நல்லது. போட்ட நிமிஷமே தண்ணி நல்லா ப்ரெஷராக நல்லா அடிச்சிச்சு. பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா செய்யுங்க. நல்லா கிடைக்கும்.
நல்லா செய்யுங்க.
தண்ணி கிடைக்கும்.
இதவே நல்லா
பழமெல்லாம் செய்யலாம். இதை நம்பி செய்யலாம், கிடைக்கலாம்.
ஆ ம்.
ஆமாம்.